Welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான தேங்காய் திரட்டுப்பால் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேங்காய் திரட்டுப்பாலுக்கு பாசிப்பருப்பு அரை கப் எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி நம்ம பொடி பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு வறுத்து வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் மிக்சியில் நல்லா பொடி பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் இதில் 2 கப் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் கூடவே நாட்டு சர்க்கரை 1 கப் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோத்தையும் மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்த உடனே தேங்காய் பால் அரை கப் ஆட் பண்ணிக்கோங்க. கட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இதை போட்டு இப்போ அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மெல்ட் ஆன உடனே தேங்காய் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேஷ்யூநட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவையும் கேஷ்யூநட்டையும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காவை நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்கலாம். கூடவே கேஷ்யூநட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காவும் கேஷ்யூ இப்படி பொரிஞ்ச உடனே கிஸ்மிஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிட்டலாம். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த பேனில் நம்ம அரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக இதில் கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குயிக்காக பண்ணிடலாம். தேங்காய் சுவையோடு சூப்பராக இருக்கும் இது. நமக்கு இதில் நெய் அதிகம் தேவைப்படாது. ஏன்னா நம்ம தேங்காயிலேருந்தே நமக்கு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதனால் நெய் அதிகமாக தேவைப்படாது. நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றினோம்ல, லாஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு இப்படி கிண்டி விட்டுக்கோங்க. ஹையில் வைக்க வேண்டாம். பாருங்கள், இப்போ நமக்கு நல்லா சுருண்டு வருது. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், பெர்ஃபெக்டாக வந்திருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நமக்கு ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.